Pure thoughts, pure life, everything is going to be good. Hello dudes, நம்மளோட லைஃப் வந்து எவ்வளோ ஒரு அதிசயமானது இல்லை. நம்ம சந்தோஷமா இருப்போம், திடீர்னு சேட் ஆயிடுவோம். சில நாள் சந்தோஷமும் இல்லாமல், சில நாள் வந்து வேதனையாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி மீடியமாக போயிட்டுருக்கோம். இந்த லைஃப்பை வந்து நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளோட மன ஆற்றலை மீறி இதை வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளாலே நம்மளோட மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால என்னென்னலாம் ஆகும்னா, சில நாள் நம்மளோட மைண்டு ஒரு டெவில் மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா ரொம்ப ஒரு பியூரஸ்டான ஒரு க்யூட் ஏஞ்சல் மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். சில நாள் வந்து எதுவுமே யோசிக்காம ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை வந்து திங்க் பண்ணோம். ஏன்னா நம்மளோட லைஃப்பை ஒரு கோலை நோக்கி போயிட்டே இருக்கும்னு நினைப்போமா, ஆனால் திடீர்னு வந்து நம்மளால முடியாது. ஏன்னா நம்மளோட ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், பத்தாத்துக்கு நம்மளுக்கே டேலண்ட் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ லேர்ன் பண்ணாலும் சில விஷயங்கள் வந்து நம்ம மண்டைக்கு ஏறாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கு வந்து என்ன ஒரு ப்ராப்ளம்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட மன வலிமை. இந்த மன வலிமைன்றது ஒருத்தருக்கு அதிகமாக இருந்தால் அவங்களால எதையும் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் மன வலிமை மட்டும் இல்லாதவங்க எப்படி தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஃபோர்ஸாக இருப்போம், அதுக்கப்புறம் திடீர்னு ஒன் ஆர் டூ டேஸ்ல அப்படியே திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துடுவோம். ஆனா மன வலிமை இருக்கிறவங்க அப்படி இல்லை. அவங்க இன்னும் நிறைய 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 என்னால முடியும் அப்படின்ட்டு ஃபுல்லா அப்டகிள்ஸை வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்க ஃபேஸ் பண்ணாத ப்ராப்ளமே இருக்காது. அவங்களால வந்து சொல்லப்போனா அது ஒரு உடல் வலிமையோட ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மன வலிமை. ஏன்னா நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன், நிறைய பேரோட ஸ்டோரி கேட்டிருக்கேன். அவங்கெல்லாம் சொன்னது என்னன்னா, மன வலிமை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உடல் வலிமையும் மன வலிமையும் சேர்ந்து கரெக்டான ஒரு கோலை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை நோக்கி நம்ம டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம போனோம்னா நம்மளோட கோலை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். நினைச்சு பாருங்க, நம்மளோட உடல் வலிமையை மட்டும் வச்சுட்டு நீ போய் எவ்வளோ பேர் மூட்டை தூக்குறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு வேலையில போய் செஞ்சுட்டு நம்மளோட டைமிங் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்மளோட மன வலிமை வந்து அந்த இடத்துல இருக்காது. ஏன்னா நிறைய பேரை பார்ப்பேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட மன வலிமை வந்து அதுல மட்டும்தான் இருக்கு, நம்மளால இவ்வளவுதான் செய்ய முடியும்ட்டு. ஆனா சில பேர் அந்த அளவுக்கு இதா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட மன வலிமை வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நிறைய ஸ்மார்ட்டான ஒரு டெசிஷன்ல எடுத்து அவங்களோட லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்மூத்தா ஹாப்பியா கொண்டு போவாங்க. நம்மளோட லைஃப்ல பார்த்தோம்னா நானும் அந்த மாதிரி தான். சில நாள் வந்து நல்லா செம்மையா ஒர்க் அவுட் பண்ணுவேன். காலையிலே எழுந்துருவேன், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், டக்குன்னு வீட்டு வேலையெல்லாம் செய்வேன். அதுக்கப்புறம் என்னோட ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஆனா அப்படியே சில நாள் வந்து சரியா தூங்க மாட்டேன், ஏதோ ஒன்று மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா என்னடா லைஃப், இந்த மாதிரி லைஃப்பை வந்து வாழ்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஏன்டா மனுஷனா பிறந்தோம் நல்லா யோசிச்சுட்டு இருப்பேன். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது பார்த்தோம்னா அன்னைக்கு என்னை வந்து ரொம்ப லோ எனர்ஜியா ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் திரும்ப எதனா ஒண்ணுன்னா நான் ஸ்டோரி கேட்க ஆரம்பிச்சிருவேன். மேக்ஸிமம் ஸ்க்ரீன் டைமை குறைச்சிருவேன். நிறைய ஒன்று ரீட் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா ஸ்டோரி கேட்பேன். அதுல வந்து நான் அதிகமாக கேட்டது என்னன்னா, ஒருத்தரோட உடல் பலமும் மனபலமும் அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டோரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ சாதாரணமாக இருந்தாலும் திடீர்னு அவங்க ஒரு பவர்ஃபுல் பீஸ்டாக மாறி இருப்பாங்க இந்த வேர்ல்டுலேயே. சொல்லப்போனால் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. அதனால தான் நானும் ஒன்று வந்து புரிஞ்சுக்கிறது என்னன்னா, என்னோட மன வலிமை இப்போ நான் இன்னும் அதிகப்படுத்தணும். அதே மாதிரி என்னோட உடல் வலிமையும் அதிகப்படுத்தணும். உடல் வலிமை மட்டும் இருந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது, மன வலிமையை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளால உடல் வலிமையும் மன வலிமையும் ரெண்டுமே நம்மளால கரெக்டாக யூஸ் பண்ண முடிஞ்சுச்சுன்னா லைஃப்ல நம்ம நினைக்காத மேஜிக்கல் திங்கிங்ஸ் எல்லாம் நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நாள் பில்ட் பண்ண முடியாத உடல் வலிமையும் மன வலிமையும் ஒவ்வொரு நாளும் நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எத்தனை முறை தோத்து போனாலும் சரி, ஆனால் திரும்பவும் நம்ம எழணும். அதுக்கப்புறம் நம்மளால கன்சிஸ்டன்சியாக இருக்க முடியாது, நம்மளால இது முடியாதுன்னு நம்ம நம்பிட்டோம். நம்மளோட மைண்ட் அதை மட்டும்தான் இந்த பாடியை வச்சு அச்சீவ் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்க, இந்த உடம்ப வந்து என்னால் ஸ்ட்ராங் பண்ண முடியும், இந்த மனசை வந்து என்னோட கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதோட சுப்ரீம் பவரை என்னால் வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, நான் இதில் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, உடல் வலிமை மன வலிமை நான் இன்னையிலிருந்து க்ரோத் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். Okay, thank you, bye.